ஆஹா, என்ன இனிமையான இசை,
என்ன அற்புதமான பாடல்
சாமி. அந்த நால்வர் பெருமக்கள் அப்புறம் நாயனார்கள்லாம் கோயில் கோயிலாக போய் சேனம் பற்றி பதிகம் பாடினாங்களே சாமி. அப்போவும் மிருதங்கம் வயலெல்லாம் கூடவே எடுத்துகிட்டு போனாங்களே சாமி.
இல்லை இல்லை, அந்த காலத்துலலாம் தாளம் யாழ் இதெல்லாம் தான் கொண்டு போனாங்க.
யாழா?
ஆமாம், யாழ் இருக்குல்ல. யாழ்னா என்ன சாமி?
நம்ம வீணை இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு தந்திவாத்தியம்.
ஆமாம்,
இப்போ நம்ம Thirugnanasambandar இருக்காரு, அவர் கூட ஒருத்தர் யாழ் வாசிச்சுட்டே போனார். யாருன்னு தெரியுமா?
யாரு?
ஆ, திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தானே?
ஆமாம்
அவர் ஊரு கூட ஏதோ தர்மபுரம் தானே?
ஆமாம், அந்த தர்மபுரத்தை சேர்ந்த சில பேர் யாழ்ப்பாணர்கிட்ட போய் சொன்னாராம், நீங்கள் இவ்வளோ அற்புதமாக யாழ் வாசிக்கிறதுனால தான் தேவாரத்துக்கே சிறப்புன்னு.
இப்போ எவ்வளோ பெருமைப்பட்டிருப்பார் யாழ்ப்பாணர்.
அட நீங்கள் வேற, அதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டவர் தாங்க அவர். அவர் நேராக திருஞான சம்பந்தர்கிட்ட போய், ஐயா என் இசையை விட உங்கள் devaram தான் சிறந்ததுன்னு நீங்கள் உலகத்துக்கு காட்டணும்னு கேட்டுக்கிட்டாரு.
அப்போ அதே தர்மபுரத்து கோயிலுக்கு போகும்போது மாதர் மடப்புடியன்ற தேவாரத்தை பாடினார். அதில் நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் அப்படின்னு வரும்போது அதை யாழில் வாசிக்கவே முடியாமல் யாழே உடஞ்சி போச்சு.
உடஞ்சிச்சா?
அதனால் அந்த பண்ணுக்கு கூட யாழ்முறி பண்ணு பேர். அந்த devaram தான் இந்த devaram.
மாதர் மட பிடியும் மாதர் மட பிடியும் மட அன்னமும் மன்னதோர் மட அன்னமும் மன்னதோர் நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடையுடை மலை மகள் நடையுடை மலை மகள் நடையுடை மலை மகள் நடையுடை மலை மகள் ஆ நடையுடை மலை மகள் துணையன மகிழ்வார். நடையுடை மலை மகள் நடையுடை மலை மகள் ஆ நடையுடை மலை மகள் துணையன மகிழ்வார். பூதயின படை நின்று உதயின படை நின்று இசை பாடவும் ஆடுவார், இசை பாடவும் ஆடுவார். அவர் பாடர் சடை நெடு, அவர் படர் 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 சடை நெடு, ஆ அவர் படர் சடை நெடு மூடியதோர் புனல. ஆ அவர் படர் சடை நெடு, அவர் படர் சடை நெடு, ஆ அவர் படர் சடை நெடு மூடியதோர் புனல. ஆ வேதமோடேழிசை பாடுவர், வேதமோடேழிசை பாடுவர். ஆழ்கடல் வெண்திரை, ஆழ்கடல் வெண்திரை, இறை நுரை கரை பொருது, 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 ஆ இறை நுரை கரை பொருது விம்மி நின்று அயலே. இறை நுரை கரை பொருது, இறை நுரை கரை பொருது, ஆ இறை நுரை கரை பொருது விம்மி நின்று அயலே. தாதவிழ் புன்னை தயங்கு, தாதவிழ் புன்னை தயங்கு, மலசிறை வண்டரை, மலசிறை வண்டரை, ஏழில் பொழில் குயில் பயில், ஏழில் பொழில் குயில் பயில், எழில் பொழில் குயில் பயில், எழில் பொழில் குயில் பயில், எழில் பொழில் குயில் பயில், எழில் பொழில் குயில் பயில், ஆ எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே. எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் ஆ எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே. தருமபுரம் பதியே, தருமபுரம் பதியே.